தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பெரியவர்களா, இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாலே நாம் எல்லோரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம். நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் உள்ள தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி, அந்த உறுதிமொழிதான் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், தாய்மொழி தமிழினுடைய எதிர்காலம், இந்த மண்ணினுடைய எதிர்காலம். ஆக அந்த உறுதிப்பாட்டோடு தான் இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில தமிழகம் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முத்தாய்ப்பாகத்தான் இன்றைக்கு பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியினுடைய அக்கிரமங்களை தோலுரித்து காட்டுகிற வகையில இன்றைக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்கிற வகையில நேற்றைய தினம் சென்னையில கூட்டுக்குழு கூட்டத்தில் அகில இந்திய அளவில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பங்கு பெற்றார்கள். அந்த கூட்டத்தை பார்த்து ஒரு கூட்டம் பேதளித்து போயிருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு பத்திரிகையை பிரித்து பார்க்கிற பொழுது இந்த நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் ஒப்பாரி வைத்திருக்கிறார். உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா கிடுகிடுத்து போயிருக்கிறார். இங்கே யாரோ ஒரு மனிதர் இந்த திருவிழாவிலே காணாமல் போனவரை போல ஒருவர் சுற்றி சுற்றி வருகிறார். அவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை நான். போலீஸ் அதிகாரியாகவே இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் ஏதோ ஒரு கட்சியின் தலைவராக இல்லை. அவரும் இன்றைக்கு புலம்பி தள்ளி இருக்கிறார். ஏன் இவ்வளவு நாளைக்கு பின்பாக புலம்புகிறார்கள்? புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணாவாக, பெரியாராக, நம்முடைய நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கிற முத்தமிழர் கலைஞராக இன்றைக்கு நம்ம எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி அவர்கள் சுட்டு விரல் அசைத்தவுடன் இந்த நாடே திரும்பி பார்க்கிறது. எதற்கு இந்த கூட்டம்? தொகுதி சீரமைப்பிலே தமிழ்நாடும் தென்னக மாநிலமும் மத்திய அரசால் ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்பட போகிறது என்ற காரணத்திற்காக. இல்லை என்று சொல்லிவிட்டு போங்கள். ஒரு மாதமாக அறிக்கை வாயிலாக சொல்லி இருக்கிறார், ஊடகங்களே சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு நாட்டில் இருக்கிற அத்துணை அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று கூறுகிற வேலையில பயந்து போய் இன்றைக்கு வாய் திறந்திருக்கிறார்கள். வாய் திறந்தவர்கள் தமிழ்நாடும் தென் மாநிலமும் மறுசீரமைப்பிலே தொகுதி பங்கீட்டிலே பாதிக்காது என்று சொல்லி இருக்கிறார்களா என்றால் இல்லை.
புழுதி வாரி இறைத்திருக்கிறார்கள். அதற்குள்ளே அருமை தம்பி எழிலரசன் மிகவும் படித்தவர். பத்திரிகை விவாதத்தில், தொலைக்காட்சியிலே, ஊடகங்களே அவரை பார்த்திருப்பீர்கள். அவர் எடுத்து வைக்கிற அந்த வாதம் ஆணித்தரமாக இருக்கும். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற கூட்டமாக மாலை நேர பல்கலைக்கழகமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆளுகிற அரசு மும்மொழி கொள்கை என்ற மும்மொழி கொள்கை வாயிலாக இந்தியை திணிக்கிறது என்பதற்கு அவர் பதில் சொல்ல இருக்கிறார். எப்படியெல்லாம் நிதி பகிர்வுகளை இன்றைக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கி சொல்ல இருக்கிறார். அதே போல தொகுதி சீரமைப்பில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு தென் மாநிலங்களும் சேர்ந்து பாதிக்க போகிறது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வஞ்சக திட்டம் என்பதை அவர் எடுத்து கூற இருக்கிறார். காலத்தின் அருமை கருதி நான் ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எவரும் தமிழனையும் தமிழ் மண்ணையும் தாய்மொழியும் காப்பாற்றுகிறவர்கள் அல்ல. இந்த மண்ணையும் மொழியும் நம்மையும் காப்பாற்றுகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைவர் தளபதி. அவருடைய உறுதிமொழிக்கேற்ப நாம் நடந்து கொள்வோம், உறுதியேற்று நடந்து கொள்வோம் என்பதை மட்டும் சொல்லி, இன்னும் அவர் ரயிலடிக்கு செல்ல வேண்டி இருக்கிறது. நான் உள்ளூர் மேளம், உங்களிடத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் பேசலாம். அவர் பேச வேண்டும், வாருங்கள், கருத்துக்களை தாருங்கள் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.